Hi friends, welcome to my channel. P G T R B எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். tamil தகுதி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸில் நூற்றி பத்து கொஸ்டின்ஸு தமிழில் இருக்கும், பத்து ஜிகே இருக்கும், முப்பது கொஸ்டின்ஸு சைக்காலஜி இருக்கும். இது tamil மேஜர்லேருந்து எடுக்கப்பட்டது தான். ஆனால் நமக்கு த tamil தகுதி தேர்வுக்கும் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் மாடலில் தான் நமக்கு கேட்பாங்க. அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
திராவிடச் சொற்கள் மலபார் மொழிச் சொற்கள் எனக் குறிப்பிட்டவர் ராஸ்க். ஆரிய மொழிகளின் இணைப்பு இடப்பெயருக்கு இணையாகத் திராவிட மொழிகள் பயன்படுத்துவன பெயரெச்சம் வினையாலணையும் பெயர். திராவிட மொழிச் சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டவர்கள் எமனோ வர்ரோ. வழி என்னும் சொல் பெறும் சாரிகைகள் பத்து இன். அமர்க்களம் என்பது மென்பொருட் பேரு. அடிநிழலின் அரிய தோன்றி நாடுதல் இன்றிப் பொருள் நனி விளங்க தொல்காப்பியம் சுட்டுவது சூத்திரம். ராஸ்க், லேக்கப் ஆகியோர் டேஸ் மொழியியல் கோட்பாட்டை உருவாக்கினர். பொருண்மையியல் கோட்பாடு. கம்பலை சும்மை கழியே அழுகல் உரிச்சொல் காட்டும் பொருள் நடுங்குழி. தொகுத்தல் விரித்தல் டேஸ் அதர்படையாதல் இங்கு அதர்படையாதல் என்பது மொழிபெயர்ப்பு. உயிரொலி இயைபு அதிகம் இடம் பெறும் திராவிட மொழி தெலுங்கு. தெலுங்கு மொழி எந்தப் பிரிவிற்கு அடைக்கப்பட்டுள்ளது? நடுத்திராவிட மொழி. தமர் நமர் நுமர் என்பவை விளி ஏலப் பெயர்கள். ஒலியன் என்பது டேஸ் வேறுபாடு. பொருள் வேறுபாடு.
ஜன்னல், அலமாரி எம்மொழி சொற்கள்? போர்ச்சுகீசிய மொழி சொற்கள். இளம்பாடும் ஒர்க்கமும் உணர்த்தும் பொருள் வறுமை. இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். ஐந்திலக்கணக் கூறுகளும் இடம்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். ஓரை என்ற சொல் எம்மொழி சொல்லாக கருதப்படுகிறது? கிரேக்கம். சார்பெழுத்தின் விரி முன்னூற்றி அறுபத்தொம்போது. கிறு கின்று வழக்கு தோன்றிய காலம் சங்கம் மருவிய காலம். இல்பொருள் உவமையணி எனப்படுவது அபூதம். களிப்பு எவ்வகை பொருள் மாற்றம்? உயர்பொருள் மாற்றம். அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நோகிழ்த்தன நேர்முகை முல்லை. மகிழ்ந்ததில் விண்டன கொன்ற விரிந்தன கருவி கொண்டன காந்தள் குழை. இப்பாடல் பயின்று வரும் அணி அபூதம். அபூதம்னா இல்பொருள் உவமை அணி. செலவு சிலவு. அமுதசாகரர் அமிர்தசாகரர் என மாற்றம் பெறுவது உயர் ஒலி மாற்றம். ஆறு வகை இலக்கணம் புலமை. இதில் ஆறாவதாக குறிக்கப்பெறுவது புலமை. வினைப்பகுதியில் ஈற்று வல்லினம் பிறவினை. அரிவைப் பருவத்தின் வயது என இலக்கண விளக்கப் பட்டியல் கூறுவது இருபது முதல் இருபத்தி ஐந்து.
வெட்டுக்கு கல்லில் இவற்றில் வரம் சந்தி அகச்சந்தி. தண்டி அலங்காரம் கூறும் பாவிகம் பாத்திரப் பண்பு. இதனை ஒப்பது இதனேயன்றி எதனாலும் ஒக்கும் எனும் அணி சமுச்சய உவமை.
கரந்தை வீரன் தன் மேம்பாட்டினைத் தானே எடுத்துரைத்தல் நெடுமொழி கூறல். ஓரடியில் முதல் மூன்று சீர்களில் மோனை முதலணியினை ஒன்றி வரத் தொடுப்பது கூழை. முல்லையது புறன் எது? வஞ்சி. மிக நீண்ட நூற்றி தொண்ணூற்றி இரண்டு சீர்களைக் கொண்ட ஆசிரிய விருத்தம் பாடியவர் வள்ளலார். அரசன் நீராடும் சிறப்பைக் கூறும் துறை மண்ணுமங்கலம். ஒன்றே வேறே என்றிரு பால்வாயின் ஒன்றி உயர்ந்த பாலது ஆணையின். இதில் பாலது என்பது விதி. பல பாட்டாய் ஒரு வினை கொண்டு முடிவது குலகச் செய்யுள். புறப்பொருள் கூறும் தபா தபாத நிலை என்பது கணவனை இழந்த நிலை. செவியுறு செவியுறூஉ எப்பாவால் இயற்றப்படும்? மருட்பா. எவ்வகைப் பிரிவுகளில் வெண்பாக்களை உடனுழை உடனழைத்துச் செல்லுதல் இல்லை? பாசறைப் பிரிவு, கடற்வாயிற் பிரிவு. ஓதற் பிரிவிற்குரிய கால வரையறை மூன்றாண்டு. வேந்தன் பரிசிலர்க்குப் பொருள் வழங்கி விடை கொடுத்தல் பரிசில் விடை. அமிர்தசாகரர் கூறும் ஆனால் நன்னூலார் கூறாத பொருள்கொள் சுண்ண மொழி மாற்று. அகப்பொருள் வாயில் என்பதன் பொருள் உடல் தணிப்போர். புறஞ்சொல் மாணிக்க புறஞ்சொல் மாணாக் கிளவி என்பது அலர். புறஞ்சொல் மாணாக் கிளவி என்பது அலர். முதல் மூன்று சீர்க சீர்காணும் மோனை முதலாவது வரா வரத் தொடுப்பது கூழை. முதல் மூன்று சீர்கள், அதாவது ஒன்று ரெண்டு மூணு மூணுமே வர்றது கூழை மோனை.
உண்ணாமை உள்ளது உயிர் நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு பயின்று வரும் பொருள்கோள் தாப்பிசைப் பொருள்கோள். பொருத்துக. ஆப்ஷன் பி பேதமை அறிவின்மை. மடம் நல்லது தீயது அறியாத மூடத்தனம். அசைவு தளர்ச்சி. தகன் தருகண் அச்சமின்மை. மெய்ப்பாடுகள் தோன்றா இடங்கள் எவை? விரையுயிர் மெலிவிடம். வினை உயிர் மெலிவிடம். உள்ளுறுத்து உரைப்பது உள்ளுறை உவமை. மென்மை டேஸ் பாற்படும். இளிவரல் பாற்படும். உள்ளுறை உவமம் டேஸ் வகைப்படும். ஐந்து வகைப்படும். முச்சங்கம் இருந்தது உண்மை என்பவர் க. சு. பிள்ளை. உவமைப் போலியை உள்ளுறையாகக் கொண்டவர் பேராசிரியர். திரு திருச்சீரலை திருச்சீரலைவாய் என்றழைக்கப்படும் திருத்தலத்திற்கு தற்பொழுது வழங்கும் பெயர் திருச்செந்தூர். மண்டமர் குடைந்தன ஆயினும் உண்டவெண் முலையுருத் திருவெண் இவ்வடியில் பயின்று வரும் மெய்ப்பாடு குடிகோள். ஐங்குறுநூற்றில் அந்தாதித் தொடையில் அமைந்துள்ள பத்து எது? தொண்டிப்பத்து. ஐங்குறு உணர்ச்சிக்கு நிமித்தமாகும் மெய்ப்பாடு எதிர்பெய்தல் பரிதல். நளிஇரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழிலாண்ட உரவோர் கரிகால முன்னோர். அக்குரன் என்பவர் தலையெழு தலையேழுவள்ளல். மெய்க்கீர்த்திக்கு முன்னோடியாக அமைந்த சங்க நூல் பதிற்றுப்பத்து. திருந்தாச் செய்கை தீந்தொழில் படாள் யார் கூற்று? மாதவி. முக்காற் சிறுதேர் முன்வழி விலகியது குழை. சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடும் வேர்களில் ஒன்று நெருஞ்சி. கோப்பெருஞ்சோழன் புதல்வன் பிறந்த பின் பின் வா எனக் கூறி வடக்கே வடக்கிருக்க வேண்டாம் என்று மறுத்தது எவரை? போத்தியார். ஒரே ஆசிரியரால் பாடப்பெற்ற நூல்கள் ஏலாதி, திணைமாலை நூற்றைம்பது. ஏலாதியும் திணைமாலை நூற்றைம்பதும் எழுதுனது ஒரே ஆசிரியர் தான், கணிமேதாவியார். சேர வேந்தருள் மிகுதியான பாடல்களை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. சேர வேந்தருள் மிகுதியான பாடலை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பொருத்துக.
கைநிலை அறுபது, திரிகடுகம் நூறு, ஏலாதி எண்பது, நான்மணிக்கடிகை நூற்றி நான்கு. ஒன்பது என்னும் எண்ணுக்கும் தொண்டு என்னும் தொன்மையான தமிழ்ப் பெயரினை பதிவு செய்துள்ள நூல் பரிபாடல். ஒன்பது தொண்டு பரிபாடல். மருந்து பெயர் பெற்ற கீழ்க்கணக்கு நூல் நூல்கள் மூன்று. அகப்பாடல்களில் வரா வரலாற்றுச் செய்திகள் இணைத்துப் பாடுவதில் வல்லவர் மாமூலனார். இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் டேஸ் நடுக. வ உ சிதம்பரனார் பதிப்பித்த நூல்கள் இந்நிலை. பதினெண் சித்தர் ஞானக்கோவையை இயற்றியவர் பட்டினத்தார். ஒன்னார் தெருளும் உவந்தாரை எண்ணின் தவத்தான் வரும். இக்குறட்பாவின் நிறைவு செய்க. ஆக்கலும் தாரை ஆக்கலும். முழுமையும் சுருக்கமாகக் கூறும் நூல் பெருமாள் திருமொழி. ஒளியை விட ஒலி குறைந்த வேகம் கொண்டது என்ற அறிவியல் உண்மை கூறும் நூல் நீலகேசி. இருவகை இலக்கியத் தொகுப்பில் இடம் பெற்ற நூல் திருமுருகாற்றுப்படை. சிலப்பதிகாரத்திற்கு அமைந்த பழைய உரை எது? அரும்பத உரை. புதுசு அடியார்க்கு நல்லார் உரை, பழசு அரும்பத உரை. தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். பிடித்த கல் கல்வி பெரும் புணை விடுவது எது? பசிப்பிணி. சிவவாக்கியார் எழுதிய நூல் நாடிப்பரீட்சை. களம்பக இலக்கியத்தின் பாட்டுடைத் தலைவன் மன்னனாயின் பாடப்படும் பாடல்களின் எண்ணிக்கை தொண்ணூறு. திருவெண்டா திருவெண்டகர் என்ற இயற்பெயரைக் கொண்டவர் பட்டினத்தடிகள். உணர்வின் அழுகை என்று ஜி யு போப்பால் சிறப்பிக்கப்பட்ட நூல் திருவாசகம். உணர்வின் அழுகை திருவாசகம். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். மேக்சிமம் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னு கேட்டாலே நீங்கள் ஜி யு போப் போப்புன்னு கண்ணை மூடிக்கிட்டு போடலாம். கோவை நூல்களுள் முதல் கோவை பாண்டியன் கோவை. கோவை நூல்களுள் முதல் கோவை பாண்டி கோவை. மகாகவி பாரதி என என்ற வாழ்க்கை வரலாற்று நூலின் ஆசிரியர் வரா. சந்தவேந்தர் எனப்படுபவர் அருணகிரியார். புதுத்தமிழ் நடையின் முன்னோடியாக கருதப்படுபவர் வ. ராமசாமி. இப்பு இம்மு இவ்வு போன்ற எழுத்துக்கள் வராமல் பாடப்பெறும் அந்தாதி வகை நீரோட்டம். வடமொழி நாடகமான மிருச்ச கடிதத்தை தமிழில் உருவாக்கியவர் சங்கரதாசு சுவாமிகள். தொல்காப்பியம் முதலில் பதிப்பித்த பதிப்பித்து வெளியிட்டவர் சி வை தாமோதரன் பிள்ளை.
நாடக இயல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். தேவன் எழுதிய ஜகந்நாதன் எவ்வகை நாவல்? துப்பறியும் நாவல். பரீட்ச பரீட்சா நாடக இயக்கம் நடத்தியவர் ஞானி. கரிசல் வட்டார மக்களை இலக்கியங்களில் பதிவு செய்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் கி. ராஜநாராயணன். மொழிபெயர்ப்புக்காக சாகித்திய அகாதமி விருது பெற்றவர்களுள் ஒருவர் ப. வண்ணன். பவளக்கொடி நாடகத்தின் ஆசிரியர் சங்கரதாசு சுவாமிகள். தெருக்கூத்து நாடகத்துக்கு புதுப்பொலிவு தந்தவர் நா. முத்துசாமி. வடமொழி சாகுந்தலத்தை நாடகத் தமிழில் மொழிபெயர்த்தவர் மறைமலையடிகள். தன்னுணர்ச்சிப் பாடல்கள் எனப்படுபவை தனி மனிதனின் அனுபவம் பற்றியன. திருக்கச்சூர் நொண்டி நாடகம் எழுதியவர் மாரிமுத்துப் புலவர். மீமெய்யம்மை இயல் என்பது மிகை யதார்த்த வாதம். பிடி பசி களைஇய பெருங்கை வேழம் மென்சினை யாஅம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற யாரோ? இப்பாடலடிகள் காட்டும் பின்னணி முரண் பின்னணி. சொல்ல வரும் கருத்தை சொல்லின் உதவியால் மனக்கண்ணில் காட்சிப்படுத்துவது பட்டிமன்றம். ஜெகசிற்பியின் முதல் வரலாற்றுப் படைப்பு மதுராந்தகி. மதுராந்தகி. ஜெயசிற்பியின் முதல் வரலாற்றுப் படைப்பு மதுராந்தகி. மைக்ரோ கதை என்பது தலை தலைப்பின்றி சிந்தனையைத் தூண்டுவது. சீஸ்மோகிராஃப் என்ற கருவி கீழ்க்கண்டவற்றுள் எதை மதிப்பீடு செய்ய பயன்படுகிறது? நில நடுக்கம். இலக்கிய நடையின் இரண்டு பண்புகள் ஆற்றல், கருத்து நுட்பம். ஒடிசாவில் எந்த பகுதி இரும்புத்தாது அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது? மயூர்பஞ்ச். நாடகத்தின் தனி மொழிக்கு ஈடாக தற்பொழுது பயன்படுத்துவது குரல் மொழிகள். இலக்கிய நடையின் இரண்டு பண்புகள் ஆற்றல், கருத்து நுட்பம்.
நாடகத்தின் தனி மொழிக்கு ஈடாக தற்பொழுது பயன்படுத்தப்படுவது குரல் மொழிகள். உணவு கலப்படப் பொருட்களால் ஏற்படுவது உறக்க. ஒரு பொருளின் நிறை இரண்டு கிலோகிராம் மற்றும் அதன் முடுக்கம் மூன்று மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்டு எனில் அதன் விசை ஆறு நியூட்டன். அரசியலமைப்பை உருவாக்குவதில் தலைவர்களின் பங்கினை பொருத்துக. மேதிலால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்தியாவுக்காக அரசியலமைப்பை தயாரித்தவர். பி. ஆர். அம்பேத்கர் வரைவுக் குழுவின் தலைவர். ராஜேந்திர பிரசாத் அரசியலமைப்பு அவையின் தலைவர். சரோஜினி நாயுடு அரசியலமைப்பின் உறுப்பினர்.
மரபியலும் சிற்றினத் தோன்றலும் தோன்றுதலும் என்ற நூலை வெளியிட்டவர் டோப்சான்சுகி. டபிள்யூ த்ரீ சியின் விரிவாக்கம் என்ன? World Wide Web Consortium. World Wide Web Consortium. வார்த்தைகள், எண்கள், வாய்ப்பாடுகள், படங்கள் போன்ற குறியீடுகளை பயன்படுத்துவதில் வெளிப்படுவது டேஸ் நுண்ணறிவு. கருத்தியல் நுண்ணறிவு. பரப்பளவில் மிகவும் சிறியதாக சிறியதான இந்திய யூனியன் பிரதேசம் பின்வருவனவற்றில் எது? டாமன் மற்றும் டையூ. ஐ. சி. ஐ. சி. ஐ. என்பதன் விரிவாக்கம் Industrial Credit and Investment Corporation of India. Dash குழுவானது பள்ளிகளுக்கான சி. பி. எஸ். இ. இணைப்பு அங்கீகாரத்தினை கேந்திரிய மற்றும் நவோதயா வித்யாலயா நிறுவனங்களு நிறுவனங்களுக்கு மட்டும் என வரையறு வரையறைப்படுத்தலாம் எனவும் மற்ற பள்ளிகள் அந்தந்த மாநில கல்வி மன்றங்கள் இணைப்புகளால் செய்யப்படலாம் எனவும் பரிந்துரை செய்தது யாஷ்பால். அரசியல் அறிவியல் நடத்தையியல் இருபதாம் நூற்றாண்டு துவங்கிய காலம். அரசியல் அறிவியல் நடத்தையியல் தொடங்கிய காலம் இருபதாம் நூற்றாண்டு. ஒரு பிரச்சினைக்குரிய மாணவன் மொத்த வகுப்பிலும் அமைதியற்ற தன்மையை தூண்டும் செயல்பாட்டினை டேஸ் என்று அழைக்கலாம். சிற்றலை விளைவு. இந்த கல்வி முறையில் விசித்திரக் கதைகளுக்கு இடமில்லை. ஏனெனில் இவை குழந்தைகளை குழப்பும் எனவும் அவர்களின் நிஜ உலகத்துடனான பொருத்தப்பாடற்று தடையாக அமையும் எனவும் நம்ப நம்பப்படுகிறது. மரியா மாண்டிசோரியின் மாண்டிசோரி கல்வி முறை. துலங்கல் உளவியல் உயிரியின் உடற்செயல்பாடுகளை கணக்கில் கொள்ளாது. அதன் காரணத்தினால் சில வேளைகளில் இதனை டேஸ் என்றழைப்பார்கள். கருப்புப் பெட்டி அணுகுமுறை. கொடுக்கப்பட்ட ஒரு தூண்டலுக்கான துலங்கல் படிநிலைகள் மற்றும் அப்படி அப்படிநிலையில் சரியான துலங்கல் கீழ் இடத்தில் இடம் பெற்றிருப்பதை டேஸ் பதத்தின் மூலம் குறிப்பிடலாம். விரிபொறிமுறை. பண்புகள் அடையாளம் கண்டு அதன் மூலம் கருத்துக்களை கற்கும் ரூசோவின் யுக்தியை பயன்படுத்துதல் எதில் நிகழும்? வகைப்படுத்துதல். ப்ளூமின் அறிவுசார் புலத்தை இந்த நிலையில் நிலை நிலையினில் வினா வினாக்களானது மாணவர்களின் தற்போதைய அறிவினை மீறி செயல்பட வழிவகுக்கும். தொகுத்தல்.
தேசிய கல்விக் கொள்கையின் செயல் திட்டப் படிவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எட்டு முக்கிய கலைத்திட்ட பாது பாது பாகக்கூறுகளாக பட்டியலிட்டது. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று ஒன்றானது அதனில் இடம் பெறாதது? வகுப்பு வாரியான மற்றும் பாட வாரியான நோக்கங்கள். புரூனரின் கருத்துப்படி கோட்பாடானது எந்த ஒரு பாடத்துறையிலும் எந்த ஒரு அறிவுக் களம் களம் ஆயினும் ஒரு உச்ச ஒழுங்குமுறையாக எந்த ஒரு மாணவருக்கும் கருத்துக்களை கொண்டு சேர்க்கவும் மற்றும் புரிந்து கொள்ளும் வகையிலும் இவைகளை ஒழுங்கமைக்கலாம் என தெரிவிக்கிறது. கட்டமைப்பு முறை. உளவியலில் கீழ்க்கண்டவற்றில் எந்த சூழலுக்கு அணுகுமுறை சரியானது? நடைமுறை சூழலில் நடத்தப்படும் சோதனைகள். நடைமுறை சூழலில் நடத்தப்படும் சோதனை. தார்ண்டைக்கின் முயன்று தவறி கற்றல் முறையில் உள்ள இணைப்புகளில் கீழ்க்கண்டவற்றில் பொருந்தாதது எது? இலக்கு. கோல்வினுடைய கற்றல் முறையின் நான்கு அனுபவங்கள் இணக்கமான, வித்தியாசமானது, ஒடுங்குதல் மற்றும் சேர்த்தல். மனநலவியலின் மனநல இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டபிள்யூ பீர். பியாஜேவின் ஆய்வுகளில் கிண்டர் கார்டன் பயிலும் குழந்தைகளின் உடன் நிகழ்வு பேச்சானது எதையும் குறிக்காத பேச்சு, மற்றவர்களின் தொடர்பால் தொடர்பாடல் செய்ய தேவையில்லாத குறிக்கோளற்ற பேச்சு. இதனை டேஸ் எனலாம். தன்முனைப்புள்ள பேச்சு. பியாஜேயின் ஆய்வுகளில் கிண்டர் கார்டன் பயிலும் குழந்தைகளின் உடன் நிகழ்வு பேச்சானது எதனையும் குறிக்காத பேச்சு, மற்றவர்களின் தொடர்பு தொடர்பால் செய்ய தேவையில்லாத குறிக்கோளற்ற பேச்சு. இதனை தன்முனைப்புள்ள பேச்சு எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் இருந்த பல்கலைக்கழகங்கள் ஆயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு டேஸ் எண்ணிக்கையாக உயர்ந்தது. நாற்பத்தி ஆறாக உயர்ந்தது. ஒரு குழந்தையின் அனுபவங்க அனுபவங்களானது எதிர்வரும் புதிய சூழ்நிலைக்கேற்ப மாற்றம் பெறும். இது டேஸ் செயல்நிலையின் போது நிகழும். பொதுமைப்படுத்துதல். டேஸ் கோட்பாடானது நினைவுகள் நியூரான்களோடு தொடர்புடைய மூளையின் அனைத்து இடங்களிலும் இருத்தி வைக்கப்பட்டிருக்கும் எனவும் இவை ஒரு தனிப்பட்ட நினைவினை செயல்நிலைப்படுத்தும் பல்வேறு நிலைப்பாடுகளை ஒருங்கே செயல்படுவதை குறிப்பிடுகிறது என்றது தொடர்பியல்.
தாமஸ் கில்போர்டு மேதாஸ்டிக் முறையினை வேறு வகையாக டேஸ் முறை என்றழைக்கலாம். எதிர்மறை அருகாமை. டேஸின் கற்றல் இரு வகைப்படும் என்றும் ஒன்று இயற்தன்மை வாய்ந்த வாய்ந்தது மற்றொன்று தர்க்க கணிதத் தன்மை வாய்ந்ததென்றும் கூறினார். இயற்பொருள் நம்மீதும் மற்றும் நமது செயல்கள் பொருட்களின் மீதும் கற்றல் நிகழும் என்றார் என்றவர் ஜீன் பியாஜே.
உளப்பாலுக்க வளர்ச்சிக் கொள்கையில் டேஸ் நிலையில் சிறுவர்கள் மற்றும் சிறுமியர்கள் பாலுக்க இன்பம் பெறுதல் மற்றும் புறக்கணிப்பு அல்லது எதிர் பாலின நண்பர்களை வெறுத்தல் ஆகியன நிகழும். புதை நிலை. இந்திய கல்வி அமைச்சகம் கல்வி அறைகூவல்கள் ஒரு திட்டக் கண்ணோட்டம் என்ற ஆவணத்தை பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து.
வருவனவர்களுள் யார் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் நாளை சுதந்திர தினமாக பிரகடனம் செய்தது? சுபாஷ் சந்திரபோஸ். டேஸ் தரநிலை தரைநிலைப்பாட்டில் தனிப்பட்ட எண்ணங்களை மாணவர்கள் முன்மொழிய ஊக்குவிக்கப்படுவது மட்டும் அல்லாது மற்ற மாணவர்கள் ஏற்கனவே முன்வைத்த கருத்துக்களை கட்டமைக்கும் வகையிலும் தன் கருத்துக்களை கூற பரிந்துரைக்கப்படுகிறது. அறிவியலாக்கம். எரிக்சனின் தன் அடையாள தேடல் கோட்பாட்டினை அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எந்த ஒன்றினை ஒரு பத்து வயது சிறார் அடையாளமாக பொருள் பொருள்படுத்துகிறது? ஒரு தனிப்பட்ட நபராக செயல்படும் உணர்வின் பெறுதல். உணர் டேஸ் அளவைகள் கல்வியியலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இவை உளவியலின் அடிப்படை ஆய்வுப் பொருளாக தனியாள் வேற்றுமை பற்றிய மிக முக்கிய தகவல்களை அளிப்பதாக அமைகிறது. பரவல் அளவைகள். புரூனரின் கற்பித்தல் கோட்பாடானது நான்கு முக்கிய விதிகளை கொண்டுள்ளது. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்றானது மூன்றாவது விதியாகும்? தொடர் வரிசை. எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி படிநிலைகளின்படி முன்பருவ குழந்தைகள் வெளிப்படுத்துவது தான் தொடங்காற்றல் விசஸ் குற்ற உணர்வு. பியாஜேயின் ஒழுக்க வளர்ச்சி படிநிலையில் தனித்தியங்கும் நிலையை டேஸ் என்று அழைக்கலாம். சமத்துவம். நூற்றி ஐம்பது கொஸ்டின். டேஸ் குழுவின் ஒரு உறுப்பினர்கள் முன்கூட்டியே முடிவுகளை மீளாய்வு செய்து புதிய அடிப்படையில் உருவாக்க வேண்டும். பரிவர்த்தன அணுகுமுறையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.